ரிஷபராசி நேயர்களே, சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதி என வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் திருக்கணித சித்தாந்தபடி இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய பதினொன்னாம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். இது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். சனி பதினொன்னில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்களது செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் தற்போது ஒரு விடிவு காலம் பிறந்து சம்பள பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு நவீனகரமான வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. இந்த ஆண்டில் தனக்காரகன் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய சஞ்சரிப்பது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். ஒரு புறம் ரெண்டில் குரு, ஒரு புறம் பதினொன்னில் சனி என்பது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பு என்பதால் முதல் ஐந்து மாதங்களிலே ஒரு மிகச்சிறப்பான பலன்களையும் அனுகூலங்களையும் நீங்கள் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு மூணாம் வீட்டுக்கு சென்றாலும் அவரது சிறப்பு பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருக்கும் என்பதால் இந்த ஆண்டில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்கியவர்களுக்கு அழகிய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, உக்ர தெய்வங்களை வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.